Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி பதுஸ் கிச்சனில் சாம்பார் இட்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர். டப்பா எடுத்து வச்சு முதல்ல வந்து சாம்பாரை சுட சுட ஒரு 3 கரண்டி எடுத்து விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டிஃபன் சாம்பார் தான். லைட்டாக கேரட் மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இட்லியை எடுத்து இதில் நம்ம போட்டுக்கலாம். 2 பீஸ் தான். அந்த 2 பெரிய இட்லி சைஸு, மினி இட்லி கிடையாது, பெரிய இட்லி தான். ஸோ 2 இட்லியை போட்டுட்டு அதுக்கப்புறம் அது தலைமையில் கிட்டத்தட்ட நல்லா முழுகிற அளவுக்கு சாம்பார் விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5-6 கரண்டி சாம்பார் விடலாம். கீழே ஒரு 2 கரண்டி இட்லி போட்ட பிறகு அது மேலே ஒரு 5 கரண்டிக்கு சாம்பார் விடணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், அப்புறம் அந்த லைட்டாக பெரிய வெங்காயம், இதெல்லாம் வந்து சாம்பார் நம்ம தாளிக்கும் போதே இருக்கலாம். அது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொடமிளகா, பொடியாக நறுக்கின ஆனியன், இதையும் இது மேலே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட கொத்தமல்லி, அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொஞ்சம் கேப்சிகம் இருந்ததுன்னா அதையும் போட்டுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து நீங்கள் காய்ச்சி விட்டாலும் சரி, இல்லை அப்படியே நீங்கள் வந்து உருக்காத நெய் போட்டாலும் சரி, அந்த சூடில் வந்து உருகிடும். கொஞ்சோண்டு இட்லி பொடி மேலே இப்படி தூவிக்கோங்க. ஸோ இப்படி தான் பத்தூஸ் கிச்சனில் சாம்பார் இட்லியை நான் வந்து பேக் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் புதினாவும் போட்டிருக்கேன், ஏன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும்ட்டு. இங்கே பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் நெய்யை இதில் போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு, அந்த இட்லி மிளகா அப்படிலாம் கரையக்கூடாது, அது மேலே அப்படியே இருக்கணும். மூடி நம்ம வந்து பேக் பண்ணி ஆர்டர் கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்களும் பதூஸ் கிச்சனில் ஆர்டர் பண்ணுங்கள். SOCIAL TEAM PADHU சேனலை லைக் பண்ணுங்கள்.